தினமும் வாய்க்கு வந்தது எதையாவது பேசிக்கிட்டு இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. இஸ்ரேலுடைய பிரதமரான நேத்தன்யாகு அமெரிக்காவுக்கு வந்திருக்காரு. இவரும் டொனால்ட் ட்ரம்ப்பும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செய்தியாளர்கள்ட்ட பேட்டி கொடுத்தாங்க. அப்ப பேசிய டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா காசா ஸ்ட்ரிப்பை முழுவதுமாகவே யூஎஸ் கைப்பற்றுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கைப்பற்றிய உடனே அங்க வெடிக்காத குண்டுகள், இடிஞ்சு கிடக்கிற பில்டிங் எல்லாத்தையுமே நாங்க அப்புறப்படுத்துவோம், முழுவதுமாக ஒரு எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அங்க உள்ள மக்களுக்கு கொண்டு வருவோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு தான் இருந்தாரு. அங்க உள்ள பாலஸ்தீனர்களை பக்கத்தில் உள்ள நாடான ஜோர்டான் மற்றும் ஈஜிப்டுக்கு குடிபெயர சொல்லியிருந்தாரு. ஆனால் இவருடைய பிளானை தெரிஞ்சுக்கிட்ட இந்த நாடுகள் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனியர்கள் எங்க நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா காசாவை ரீபில்ட் பண்ணலன்னா எப்படி 100 வருஷமா இருந்துச்சோ அதே மாதிரியே தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மற்றும் இந்த காசா எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ஒரு ஃபெயில்டு சினேரியோ, அங்க உள்ள மக்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான லேண்டு கொடுக்கணும், அந்த லேண்ட்ல இருக்கக்கூடாது, அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு வேற ஒரு லேண்டுக்கு போய் குடியமர்த்தணுன்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. ஆனால் அவருக்கு தெரியுமா தெரியல, இஸ்ரேல் கூட பாலஸ்தீனோட சண்டையே அந்த லேண்டுக்காக தான். இதை பத்தி கேட்கும்பொழுது நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசா ஸ்ட்ரிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக மேப்ல ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு. இதை முழுவதுமாகவே அமெரிக்கா கைப்பற்றும் பட்சத்தில் அங்க ஒரு பெரிய பீச் ஃப்ரண்ட் ப்ராப்பர்ட்டியா உருவாக்குவாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த வெள்ளக்காரனுங்களுக்கு அடுத்த ஊருக்கு போய் அவன் இடத்த புடுங்குறதுலேயே குறியா தான் இருக்கானுங்க.